திருச்சிற்றம்பலம். சிவசிவ. அன்பு செல்வங்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 31இல் இறைவனுக்கு ஆட்பட்ட நாம் அவன் மீதுள்ள அன்பை மேன்மேலும் பெருக்கிக் கொண்டே செல்ல வேண்டும் என அறிவுரை சொன்ன காரைக்கால் அம்மையார் இன்று நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 32இலே தம் கற்பனை வளத்தை நமக்கு காட்டி இன்பச் சுவை தருவதை ரசித்து சுவைப்போமா? வாருங்கள், பாடலை கேட்போமா? பெருகொளிய செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்து ஒளிகிற்று ஒக்கும் தெரிவின் முதற்கண்ணான் முப்புரங்கள் அன்றரித்தான் மூவா நுதற்கண்ணான் தன் மார்பில் நூல். காரைக்கால் அம்மையார் இப்போது சிவனாரை கண்குளிர பார்க்கிறார். அவரது செஞ்சடை அவர் கண்ணில் படுகிறது. சடை என்பது என்ன? ஞானத்தினுடைய அடையாளம். நடராஜ பெருமான் திருவுருவத்திலே முடிந்த சடையும் காணலாம், விரிந்த சடையையும் காணலாம். இந்த முடிந்த சடை என்பது குவிந்த ஞானத்தையும், விரிந்த சடை என்பது உலக உயிர்களுக்கு ஞானமூட்டி செம்மைப்படுத்தும் பரந்த நிலையையும் குறிக்கும். சுந்தரப் பெருமான் அவிநாசித்தல பதிகத்திலே அருளோங்கு சடையானே என அப்பனை போற்றி விழிப்பார். சடையன், சடையனார் என்பன ஒப்பற்ற சடையை கொண்ட நம் சிவனாருக்கு மட்டுமே உரித்தான பெயர். மற்ற தெய்வங்களெல்லாம் செயற்கை கிரீடம் சூடியிருக்க நம் சிவனார் மட்டுமே சடாமகுடமாக தம் செஞ்சடையையே இயற்கை கிரீடமாக சூட்டியிருப்பார். அது எப்படிப்பட்ட சடையாம்? செஞ்சடை, உயிர்களை செம்மைப்படுத்தும் சடை, கங்கையின் அகந்தையை ஒழித்த சடை, அழிந்து தேய்ந்த நிலையிலே வந்து தன்னை சரணடைந்த சந்திரனுக்கு மறுவாழ்வு கொடுத்த சடை, ஒன்றுக்கொன்று மாறுபாடுடைய கங்கை, நிலா, பாம்பு மூன்றையும் ஏற்று அவற்றை ஒருங்கே வைத்துள்ள சடை. மணிவாசகப் பெருமானும் பாடுவார், சடையானே தளலாடி தயங்கு மூவிலை சூலப்படையானே என்றெல்லாம் எத்தி உனையல்லால் உற்ற துணை மற்ற அறியேனே என திருப்புலம்பலிலே உருகியிருப்பார். கபாத்திகே நமக என்பது சிவாஷ்டம தோத்திரங்களிலே ஒன்று. அதாவது சடையவனே வணக்கம் என்பது. செஞ்சடையாய் இருப்பதினாலேயே செஞ்சடையப்பன் எனும் திருநாமம் அவருக்கு உரித்தானது. திருப்பனந்தாள் சிவனுக்கு இந்த நாமம் தானே. அப்பர் பெருமானும் இறைவனின் செஞ்சடை கற்றையை இளநிலா வீசும் முற்றம் என வியந்து போற்றுவார். செஞ்சடை கற்றை முற்றத்து இளநிலா வெறிக்கும் என்று 4ஆம் திருமுறையிலே கோயில் திருப்பதிகத்திலே பாடியிருப்பார். இந்த அழகிய செஞ்சடையை தனது ஒளியால் நிலாவானது அழகு செய்கிறதாம். இவரைப் போலத்தான் காரைக்கால் அம்மையாருக்கும் மேற்கில் செவ்வானத்திடையே சிறு பிறை தோன்றினால் எப்படி இருக்குமோ அப்படி செவ்வொளி வீசும் சடைக்கு இடையே அந்த பிள்ளை பிறை காணப்படுகிறதாம். அதிலிருந்து கதிர்கள் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறதாம். அடுத்து இறைவனின் திருமார்பை பார்க்கிறார். அவனோ சிவனெனும் திருநாமம் கொண்ட செம்மேனி அம்மான். சேரமான் பெருமான் சொல்வது போல பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொலிந்திலங்கும் வண்ணம் உடையவன் அல்லவா? அந்த சிவந்த திருமார்பிலே பளிச்சென்று முப்பரி நூல் தெரிகிறது. அது என்ன முப்பரி நூல், எதனால் ஆனது என்றால் சொல்கிறார்கள், பிரம்மா பருத்திச் செடியிலிருந்து முப்பரி நூலை தோற்றுவித்தாராம். இதிலுள்ள மூன்று புரிகளும் மனம், வாக்கு, செயல் என்பவை எந்த நேரமும் தூய்மையாயிருக்க நமக்கு நினைவுபடுத்துமாம். மந்திரங்களில் ராஜமந்திரம் எனப்படும் காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் உரிமையை இந்த முப்பரி நூல் நமக்கு தருகிறதாம். இந்த மூன்று பிரிகளையும் இணைக்கும் முடிச்சு பிரம்ம முடிச்சு என சொல்லப்படும். இந்த மூன்று இழைகள் இடைகலை, பிங்கலை, சுழுமுனை நாடிகளை குறிப்பன. இடகலை என்பது முதுகெலும்பின் இடப்புறத்திலிருந்து ஆரம்பித்து வளைந்து வளைந்து இடநாசியோடு இணையும். அதுபோல முதுகெலும்பின் வலப்புறத்திலிருந்து தொடங்கி பின் வலநாசியோடு இணைவது பிங்கலை. சுழுமுனை நாடியாவது முதுகெலும்பின் நடுப்புறம் செல்வது. இந்த பிராணாயாமம் செய்வோம் இல்லையா, அப்போது இடது நாசியிலும் வலது நாசியிலும் மாறி மாறி மூச்சு விடுவோம் அல்லவா? முதலிலே இடகலை வழி உள்ளே வந்து பிங்கலை வழி வெளியேறும். இதே போலதான் பிங்கலை வெளியே உள்ளே வந்து இடகலை வழியாக வெளியேறும். இதனால் என்ன ஆகுது? நாடி சுத்தமாகிறது. ஆனால் நம்முடைய முக்கியமான குறிக்கோளே இந்த பிராணவாயுவை சூக்கும நாடி வழி செலுத்துவது தான். ஆனால் அது அவ்வளவு எளிதானது அல்ல. ஏனென்றால் மூன்று புலப்படாத முடிச்சுகள் வழியே அந்த பிராணவாயுவானது செல்ல வேண்டும். இந்த முடிச்சுக்கள் வழியை மறிக்கும். அது என்ன முடிச்சுக்கள்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பிரம்ம முடிச்சு, அடுத்தது விஷ்ணு முடிச்சு, அடுத்தது ருத்ர முடிச்சு என்று சொல்வார்கள். இவைகளை அவிழ்த்தால் மட்டுமே பிராணவாயுவுக்கு வழி ஏற்படும். பிரம்ம முடிச்சை அவிழ்ப்பதுதான் வீடு பேற்றுக்கான முதல் படி. இந்த பிரம்ம முடிச்சு எங்கே இருக்குது தெரியுங்களா? மூலாதார சக்கரத்தின் அருகே அமைந்துள்ளது. அதுபோல விஷ்ணு சக்கரம் எங்கிருக்கிறதோ அது அநாகதம் அருகில் இருக்கிறது. இந்த ருத்ர முடிச்சு இருக்கிறது அல்லவா, அது ஆக்ஞா சக்கரம் அருகிலே அமைந்துள்ளது. இந்த பிரம்ம முடிச்சு வாழ்க்கை உவர்க்கும் போது நீங்கிவிடும். அதே போல விஷ்ணு முடிச்சு அகங்காரம் தன்முனைப்பு நீங்கும் போதும், ருத்ர முடிச்சானது ஞானத்தால் பெறும் கர்வம் தொலையும் போதும் அவிழும். குண்டலினி சக்தி விழிக்கும் போது மேலே பிராணவாயு மூன்று முடிச்சுக்களையும் தாண்டி செல்ல ஆன்மா மோட்சத்தை அடைந்துவிடும். திருமூலர் இந்த முப்பரி நூலை அறிவு நூலாகிய வேதாந்தத்தை குறிக்கும் அடையாளம் என்று சொல்வார். நூலது வேதாந்தம் என்று. இப்படியெல்லாம் சிறப்புடைய அந்த முப்பரி நூலை, அந்த பஞ்சு நூலை இறைவன் திருமார்பிலே அம்மை பார்க்கிறார். சிவந்த திருமார்பிலே வெண்மையாக காட்சி தரக்கூடிய அந்த பஞ்சு பூணூல், மேலே சிவந்த செஞ்சடை, நடுவே வெண்பிறை, கீழேயும் சிவந்த மேனியின் நடுவே வெண்மையான பஞ்சு நூல். ஆனால் மேல் வெண்மை சற்று பெரியதாகவும் கீழோ நூல் தானே மெல்லியதாக காட்சி தருகிறது. ஓ, அந்த வெண்பிறையின் ஒரு கதிர்தான் மார்பு வழியே ஒழுகுகிறதோ, அதுதான் இத்தனை நீளமாக இருக்கிறது என்று அம்மையினுடைய கற்பனை நயம் பாருங்களேன். இந்த கற்பனையே பாடலின் முதல் இரு அடிகளாக வருகிறது. எப்படி? பெருகொழிய செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்து ஒழுகிற்று ஒக்கும் என்று. நீண்ட தின்தோள் வலம் சூழ்ந்து நிலா கதிர் போல வெண்ணூலும் வருகிறது. இவ்விடத்திலே அப்பர் பெருமானுடைய வீரட்டான பாடல் நம் நினைவுக்கு வரும். பெருகொழிய செஞ்சடை மேல் பிள்ளை பிறையின் ஒரு கதிரே போந்து ஒழுகிற்று ஒக்கும். இந்த சிவபெருமான் திருமேனியை கண்ணால் கண்டு மகிழ்ந்தவர் அடுத்து அவனை கருத்தாலே சிந்திக்கிறார். இவன் யாராம் என ஆராய்ந்தால் முதற்கண்ணன், முப்புறம் எரித்தவன், மூவா நுதற்கண்ணன் அல்லவா என கருத்திலே கொள்கிறார். இறைவன் எல்லா பொருள்களுக்கும் முதலிலே இருப்பவன். அவனிடமிருந்துதான் எல்லாம் தோன்றின, பின் அவனிடமே ஒடுங்குகின்றன. குறள் சொல்லுமே எழுத்துக்களுக்கு அகர ஒலி முதன்மை போல இந்த உலகுக்கு இறையே முதல். அப்படிப்பட்டவன் கண்ணாகவும் இருக்கிறான். அறிவு பொறிகளிலே கண்ணானது மிக முக்கியம் வாய்ந்தது அல்லவா? இந்த கண்ணை மணிவாசகப் பெருமான் தம் திருக்கோவையாரிலே எப்படி நயந்து உரைக்கிறார் என்று பாருங்களேன். நம்ம கண்ணுல வெண்மையை பார்க்கிறோம், கருமையை பார்க்கிறோம், செம்மையும் பார்க்கிறோம். இந்த கண்ணானது அகலமாகவும் இருக்கும். இந்த கண்ணின் அகலம் எதை சொல்கிறதாம்? தாம் பெருமானிடத்து வைத்த அன்பு போல ஆழ்ந்தகன்று கிடைக்கிறதாம். அதிலே உள்ள அந்த கருமையானது ஆன்மாவிடத்து அனாதியே பந்திக்கப்பட்டு பின் பெருமானால் நீக்கி அருளப்பட்ட பாசப்பொருளைப் போல் இருக்கிறதாம். அடுத்து கண்ணிலே காணப்படும் அந்த வெண்மை அது பெருமானின் தோளில் பூசப்பட்ட திருநீறு போல உள்ளதாம். நீண்ட கண்களோ இறைவன் திருவடியை புகழ்ந்து உரைத்தால் அதற்கு எல்லையே இல்லையல்லவா, அப்படி சொல்லுகிறதாம். அந்த பாடலை கேளுங்களேன் திருக்கோவையார் பாடல். ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்றவன் வாங்கிய என் பாசத்தின் கார் என்று அவன் தில்லையின் ஒளி போன்றவன் தோள் பூச அத்திருநீறு என வெளுத்து ஆங்கவன் பூங்கழல் யாம் பேசும் அத்திருவார்த்தையில் பெருநீளம் பெருங்கண்களே என்று அழகாகச் சொல்லியிருப்பார். நமக்கு தெரியும், கண்ணால் பெறும் அறிவுதான் விளக்கமுடையது. பொருள்களின் வடிவத்தையும் வண்ணத்தையும் காட்டுவதும் கண்தான். இறைவன் கண் போலிருந்து நமக்கு எல்லா பொருள்களையும் காட்டுவதோடு நம் கூடவே வந்து காணவும் செய்வான். இதையே சைவம் காட்டும் உதவி என்றும் காணும் உதவி என்றும் சொல்லும். அவன் காட்டாவிட்டால் நாம் எதையும் காண இயலாது. காண்பார் ஆர் கண்ணுதலாய் காட்டாக்காலே என்பார் அப்பர் பெருமான். இறைவன் முதலாகவும் இருக்கிறான், கண்ணாகவும் இருக்கிறான். கருவாய் உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாம் கருகாவூர் எந்தைதானே என்பது அப்பர் திருத்தாண்டகம். அடுத்து அவன் மரக்கருணையை காட்டும் வீரச் செயல் திரிபுரம் எரித்தது. கமலாக்ஷன், தாரகாட்சன், வித்வன்மாலி என்ற மூவர்களுடைய உலக கோட்டைகளை சிரித்தே எரித்தவன் நம் சிவபெருமான். இச்செயல் பிறப்புக்கு காரணமான மும்மலங்களை அழித்து ஆன்மாக்களை ஆட்கொள்ளும் திருவருள். இதனை திருமூலரும் முப்புரம் என்பது மும்மலகாரியம் என்று சொல்வார். அடுத்து மூவா நுதற்கண்ணான் என்பார். மூவா என்றால் முதுமை அடையாதவன். விருத்தனாகி பாலனாகி வேதம் நான்குணர்ந்து என திருநடங்களம் பதிகத்திலே அப்பர் பெருமான், சாரி சம்பந்த பெருமான் பாடுவார் இல்லையா? அவனின் சிறப்பே நெற்றிக்கண்தான். இந்த நெற்றிக்கண் ஆக்குதலையும் செய்யும், அழித்தலையும் செய்யும். முருகன் தோன்றியதும் சரி, மன்மதன் அழிந்ததும் சரி, வேறு யாருக்கும் முக்கண் கிடையாது என்பதை மணிவாசகப் பெருமான் இமையாத முக்கண் மூவரில் பெற்றவன் என்றும் நெற்றிமேல் ஒற்றைக்கண் உடையாய் கண்டாய் என அப்பர் பெருமானும் சிறப்பிப்பார்கள். நெற்றிக்கண் அவர் வரம்பிலாற்றல் எனும் குணம் குறித்து நிற்பது. இப்படி காரைக்கால் அம்மையார் கற்பனை வளத்தை காட்டக்கூடிய இந்த அற்புதமான பாடலை நீங்களும் ரசித்து மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம்.